பக்தான் என்ன நமக்கு வெளியில தெரியும்படியா இந்த உடம்பு இருக்குது ஆனா உள்ளம்னு ஒன்னு இருக்கு பார்த்தீங்களா மனம் அப்படின்னு இந்த மனம் வெளியில தெரியாது ஆனா அந்த மனம் வந்து சுலபத்துல திருப்தி அடையாது அந்த மனசுல எப்போவுமே ஒரு ஏக்கம் இருக்கும் அந்த மனசுக்கு வந்து சுலபத்துல சந்தோஷம் கிடைக்காது இந்த மனதுக்கும் கடவுளுக்கும் இடையில் தொடர்பை ஏற்படுத்துகிற முயற்சி தான் பக்தி பேரு ஒரு மனநிலை அது அன்புங்கிறது கனப நாயனாருடைய கதை நான் இடையிலேயே சொன்ன உங்களுக்கு கணபநாயனார் நாயனார் காலத்தி மலைக்கு மேல போறாரு சிவலிங்க வடிவத்துல பெருமான் இருக்கிறாரு அவருக்கு முன்னாடி அந்த உணவு அவருக்கு பசிக்குமேனு கவலைப்படுறார் சார் கண்ணப்ப நாயனார் முதல் விஷயம் பாருங்க அவருக்கு பசிக்குமேனு கவலைப்படுறார் நான் இப்போ மனசாட்சியோட நாம எல்லாம் கோயிலுக்கு போறதா இருந்தா இப்ப திருவண்ணாமலைக்கு பௌர்ணமிக்கு போகலான்னு புறப்பட்டா நம்ம கார்ல என்னென்ன வச்சுக்குவோம் வழியில் நம்ம சாப்பிடறதுக்கு புளியோதரை தயிர் சாதம் சிப்ஸ் முறுக்கு என்னென்ன உண்டா எல்லாம் கார்ல ஏற்றுவோம் நமக்கு பசிக்குமே நம்ம கவலைப்படுறோம் திருவண்ணாமலையில் இருக்கிற அண்ணாமலை இறைவனுக்கு பசிக்கும் அப்படிங்கிற கவலை நமக்கு உண்டா இவர் மேல போயிட்டு இவருக்கு பசிக்குமே அப்படின்னு கவலைப்படுறாரு சாப்பாடு எடுக்கணும்னு கீழே போலான்னு நினைக்கிறாரு ஆனா கீழே போறதுக்குள்ள இவர் தனியா இருக்கிறாருன்னு கவலைப்படுறாரு தனியா இருக்கிறாரு ஒரு புலி சிங்கம் வந்து இந்த காட்டுல இவர் அடிச்சுட்டா அப்படின்னு கவலைப்படுறாரு இதுதான் அன்பினுடைய இலக்கணம் அவர் கண்ணிலேருந்து ரத்தம் வர மாதிரி சிவபெருமான் ஒரு நாடகம் பண்றாரு உடனே யார் இது செய்தார்னு முதல்ல கோபமா சுத்துறாரு அடுத்த வினாடி தன்னுடைய கண்ணை எடுத்து அப்பணும் அப்படின்னு முடிவு பண்றாரு அருமையான இடம் அதெல்லாம் ஆனா தான் பிறக்கிறாரு கண்ணப்ப நாயனார் காட்டுல தான் இருக்கிறாரு ஒரு வேடரா ஆனா ஒரு தாயினுடைய பெண்ணினுடைய மன அன்பு என்பது என்ன என்பதை வெளிப்படுத்துகிறார் கண்ணப்ப நாயனார் இப்ப கண்ணப்பனை பார்க்கும் போது ஒரு ஆனடியார் ஒரு அடையாளம் அப்படிங்கறது ஆண்டாள் திருப்பாவையில் ரொம்ப அழகா சொல்ற நம்ம கோயிலுக்கு போனா சுவாமி என்னென்ன கேட்கலாம் என்னென்ன கேட்கலாம்னு ஒரு பெரிய லிஸ்ட் போடுறோம் இதெல்லாம் கேட்கணும் மறக்காம கேட்கணும் அப்படின்னு ஆனா ரொம்ப தெளிவாக ஆண்டாள் திருப்பாவையில சொல்ற மற்ற நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய் எனக்கு அவன் மனசுல ஆசை எல்லாம் ஒண்ணும் வரக்கூடாது எற்றைக்கும் ஏழே பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவோம் உமக்கே யாம் ஆட்சிவோம் நாங்க உனக்கு ஆட்சியரவரா இருக்கணுமே ஒழிய எந்த விதமான ஆசையுமே எங்களுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு கேட்கிறார் அப்ப பக்தி என்பது என்ன கடவுளை கருவியாக்கி கொண்டு ஒன்றை பெற வேண்டும் என்று நினைப்பது பக்தி அல்ல கடவுளை தவிர வேற எதுவுமே எனக்கு வேண்டியது இல்லைன்னு நினைப்பதுதான் உண்மையான பக்திக்குரிய ஒரு அடையாளம் அது ஒரு நெகிழ்ந்த மனோநிலை அப்படியே பனி கட்டி உருகின மாதிரி மனம் உருகி இருக்கிற ஒரு மனோநிலை இதை முதல்ல புரிஞ்சுக்கணும் பக்தினா என்ன அப்படிங்கிறது இது ஆணுக்கா பெண்ணுக்கா அப்படின்னு கேட்டா ரொம்ப சாஸ்திரம் படிச்சவங்களுக்கு தெரியும் மனம் உருகி நிற்கிற போது ஆண் கூட பெண்ணாகத்தான் கருதப்படுவா நான் சொல்றதுக்கு என்ன அடையாளம்னு கேக்குறீங்களா ஞான சம்பந்தர் என்ன பாடினார் தெரியுங்களா ஞான சம்பந்தர் என் உள்ளம் கவர் கல்வன் அப்படின்னு பாடுறாரு ஒரு பெண் தன்னுடைய தலைவனை பார்க்கிற போது என்னுடைய உள்ளத்தை கவர்ந்து விட்டு ஆண்மகன் சொல்லுவா ஞான சம்பந்தர் ஏன் அப்படி சொல்றாரு வெள்வளை சோர என் வளையல் கழலுது அப்படின்னார் ஞான சம்பந்தருக்கு ஏது வளையல் அப்போ ஒரு ஆண் கூட அன்பு செலுத்துகிற காலத்திலே பெண்ணினுடைய மனோபாவத்தை பெறுகிறார் நான் சொல்ற வாதத்தை நான் நிறுவனம் அதுக்கு இன்னொன்று சொல்வேன் நம்மாழ்வார்னு ஒரு ஆழ்வார் இருந்தாரு ஆனா பிறந்தாரு ஆனா வாழ்ந்தாரு ஆனா அவருக்கு திருப்தி வரல பரகால நாயகி பராங்குச்ச நாயகின்னு தன்னை பெண்ணாக பாவித்து கொண்டு பாடியிருக்கிறார் அப்ப ஆனா பிறந்தது தன்னை பக்தி செலுத்துறதுக்கு பத்தலேன்னு ஒரு பெண்ணினுடைய மனோபாவத்தை எடுத்துக்கொண்டு ஏன் நம்மாழ்வார் பாடணும் சரி திருநாவுக்கரசர் ஆம்பளை தானே அவர் எப்படி பாடுகிறார் இறைவனை பாடுகிற போது முன்னும் அவனுடைய நாமம் கேட்டாள் மூர்த்தி அவனிருக்கும் வண்ணம் கேட்டாள் பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டாள் பெயர்த்தும் அவனுக்கே பிச்சையானாள் அன்னையையும் அப்பனையும் அன்றே நீத்தாள் அகந்திட்டார் அகலிடத்தார் ஆசாரத்தை தன்னை மறந்தாள் தன் நாமம் கேட்டாள் தலைப்பட்டாள் நங்கை தலைவன் தாளேன்னு உடம்பு ஆணாக பிறந்திருக்கிற திருநாவுக்கரசர் தன்னை பெண்ணாக பாவித்துக் கொண்டு ஒரு பெண்ணின் மனோநிலையில இருந்தாதான் சிவபெருமான விரும்பி காதலிக்க முடியும் அப்படின்னு ஒரு பெண்ணின் மனோநிலைக்கு மாறுகிறார் திருநாவுக்கரசர் ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஆண் தானே ராதையாக தன்னை பாவித்துக் கொண்டு கண்ணனை கும்பிடுற தன்னை ராதையாக நினைத்துக்கொண்டு நீங்க நம்பவே மாட்டீங்க காலையில பட்டு எடுத்து சுத்திக்குவார் போய் பூ பறிப்பாரு தோட்டத்துல போய் பூ பறிப்பாரு மீராவுடைய பாடல்களை பாடுவாரு அப்படியே பாடிக்கிட்டே பூவெல்லாம் எடுத்து கட்டி கொண்டு போய் பெருமானுக்கு கோயிலுக்கு போடுவார் கிருஷ்ணனுக்கு போடுவாரு இப்படி கண்ணனுக்கு மாலை தொடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிற ராமகிருஷ்ணர் திடீர்னு கோயிலுக்கு வரல ஒரு ரெண்டு மூணு நாள் ஆயி போச்சு அதுக்கப்புறம் நாலு அஞ்சாவது நாள் வர்றாரு ராமகிருஷ்ணர் கோயில் இருந்தவன்லாம் கேட்டான் என்ன உங்களை காணுமே ஏன் கோயிலுக்கு வரலன்னு என்ன சொன்னார் தெரியுங்களா வீட்டு விளக்காக இருந்தேன் வரவில்லை இப்ப மனசால உடம்பினுடைய தன்மையில பெண் என்று பாவித்த ராமகிருஷ்ணர் நான் வீட்டு விலக்காக ஆகிட்டதுனால இந்த கோயிலுக்கு வரல ஆண் இருக்கிற போது அந்த பக்தி என்று தன்னை பெண்ணாக பாவித்துக் கொண்டு பேசுகிறார் பகவான் ராமகிருஷ்ணர் திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசர் நம்மாழ்வார் எத்தனை விதமான ஆண் அடியார்கள் தன்னை பெண்ணாக பாவித்துக் கொண்டார்கள் எங்க ஒரு பெண் ஆணா பாவித்துக் கொண்டதா ஒரு பாட்டு காட்டுங்க என்னால முழுசா பக்தி செலுத்த முடியாத என்ன ஆனா நினைச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வழிபட்டதா ஒரே இடம் இருக்கா கிடையாது அப்ப இப்படி முடிவு பண்ணிடலாமா அப்ப பக்தி நெறியில் விஞ்சியவர் பெண்களே தீர்ப்பு கொடுத்துட்டா ஆம்பளை எல்லாம் அப்புறம் என்ன பண்றது அரபிக் கடல்ல போய் முக்கியறத ஒரு வித்தியாசம் மட்டும் சொல்றேன் பாருங்க பெண்கிற எல்லைய உடைச்சிருக்கிறா ஒருத்தி யாரு மீரா கல்யாணம் ஆகி போச்சுன்னா கணவன் தானே சார் கண்கண்ட கடவுள் கல்யாணம் போச்சுன்னா கணவன் கணவனை கொண்டாடணுங்கிறத மாத்திட்டு கண்ணபெருமான் என்னுடைய கணவன் பேசுறா இது பெண்ணுக்கு நியாயமா கணவன் அப்படின்னு தன்னுடைய கணவன் சொல்லாம கண்ணபெருமான் தான் என்னுடைய கணவன் சொல்லி தான் படுக்கையில கண்ணனுடைய பொம்மையை போட்டுக்கிறா இப்போ ஆண் என்ற எல்லையை உடைத்தவர்கள் ஞான சம்பந்தர் திருநாவுக்கரசர் நம்மாழ்வார் ஆச்சுங்களா பெண் அப்படிங்கிற எல்லையை உடைச்சிட்டு வந்தவ மீரா ஏன்னா பெண் அப்படிங்கிற போது கணவனை கடவுளா நினைக்கணும்னு சொல்ற நாட்டுல எனக்கு கடவுளே தான் கண்ணன் தான் கடவுள் அப்படி கணவன் சொல்றான்னா அந்த பெண்கிற எல்லையில இருந்து மாறி தெருவுல போய் பஜனை பாடுறா கையில சப்பலா கட்ட வச்சுக்கிட்டு குதிச்சுக்கிட்டு பாடுறா யாரு மீரா அந்த பெண்கிற சரீர எல்லையவே திறந்துட்டா யோசிச்சு பாருங்க அப்ப நம்ம எப்படி ஒரு முடிவுக்கு வர்றது சரி செஞ்ச சாதனையை வச்சு சொல்லலானா உலகம் முழுக்க போய் இந்து மதத்தை பரப்பின பெருமை ஒரே ஒரு ஆளுக்கு சொல்லுன்னா நீங்க யாரை சொல்லுவீங்க ஒரே ஒரு ஆளு உலகம் முழுக்க இந்து மதத்தோட பெருமையை பரப்பம் பண்ணா சுவாமி விவேகானந்தர் அவ்வளவுதானே சொல்லுவீங்க உலகத்தையே கலக்கன மனுஷன் சுவாமி விவேகானந்தர் கரெக்டா அவர் அமெரிக்காலேருந்து வந்த உடனே பாராட்டு விழா ஜெய்ப்பூர் சமஸ்தானத்தில் நடத்துறாங்க அவருக்கு அரண்மனையில இருக்காரு ஆறு மணிக்கு அவருக்கு பாராட்டு விழா வாங்க போ பாராட்டு விழாவுக்கு போகலாம் அப்படிங்கிறாங்க அவர் சொன்னார் நிகழ்ச்சி என்னென்னு கேட்டார் முதல்ல ஒரு பெண் பாடுறாங்க அந்த பாட்டு முடிஞ்ச உடனே உங்களுக்கு பாராட்டு விழா யார் பாடுறா அப்படின்னு கேட்டார் அந்த பெண்ணோட பேரை சொல்கிறாங்க அந்த அம்மா பாடுறான்னு அவள் வந்து அந்த ஊரில் புகழ் பெற்ற அந்த காலத்தில் தாசி குலம்னு சொல்லுவாங்கல்ல அந்த குலத்துல சார்ந்த பெண்மணி அந்த அம்மா அவங்க தான் முதல்ல பாடுறாங்க அப்படின்னு விவேகானந்தருக்கும் கோபம் வந்துடுச்சு உங்களுக்கு வேற ஆளே கிடைக்கலையா அந்த அம்மா பாடி அதுக்கப்புறம் தான் அந்த விழா ஆரம்பிக்கணுமா நான் வரமாட்டேன் நான் வரமாட்டேன் நான் மேடைக்கு வர வரமாட்டேன் அப்படிங்கிறார் இங்க அரண்மனையிலே உலாத்திக்கிட்டு இருக்கிறார் நந்தவனத்துல அந்த மாதிரி நிறுத்த சொல்லுங்க அப்படிங்கிறார் வந்து சொன்னா அந்த மாதிரி சொன்னா எனக்கு கொடுத்த நேரம் வரைக்கும் நான் பாடுறேன் அவர் வராரோ வரல எனக்கு கவலை கிடையாது நான் முடிச்சுட்டு எழுந்துச்சு போறேன் அப்புறம் வேணா அவர் வர சொல்லுங்க என்ன பண்ண முடியும் இந்த விழா நடத்துறவங்களுக்கு தான் இந்த கஷ்டம் தெரியும் முதல் நிகழ்ச்சி லேட் ஆகும் அடுத்த நிகழ்ச்சி சீக்கிரமா வந்து என்ன மேடையில ஏ திரும்பாங்க பெரிய அவஸ்து உலகத்திலேயே ஒண்ணுமே பண்ண முடியல விவேகானந்தர் வரமாட்டேங்கிறாரு அந்த அம்மா அனுப்பு நான் வர்றேங்கிறாரு அந்த அம்மா நான் எந்திரிச்சு போகமாட்டேங்கிற நான் பாடிட்டு தான் போவேன் அப்படிங்கிறார் அவ ஒரு பாட்டு பாடினாங்க நரசிம்ம மேத்தான ஒரு பெரியவர் எழுதின பாட்டுன்னு சொல்றாங்க அது நான் இது வந்து ஓஷோ புஸ்தத்துல படிச்சது ஒரு பாட்டு பாடினா என்ன பாடினா தெரியுங்களா அதனுடைய பொருள் மட்டும் சொல்றேன் நல்ல வேலை நான் திருச்சி இல்லைங்க நானும் பாடி பாடியிருப்பேன் அந்த பாட்டோட பொருள் மட்டும் சொல்றேன் பாருங்களேன் கசாப்பு கடையில் ஒரு அறிவாள் இருக்குல்ல ஆடு வெட்டுற அறிவாள் அது மெட்டல் அது ஒரு உலோகம் தானே அதை யாராவது கும்பிடுவாங்களா கும்பிட மாட்டாங்க ஆடு வெற்ற அறிவாள் கும்பிட மாட்டாங்க சுவாமி திருவீதி உலா வர போது பஞ்சலோகத்தில் பண்ண சிலை வருது எல்லாருமே அதை கும்பிடுறாங்க இவ இந்த பாட்டில் சொல்றா மக்கள் பஞ்சலோகத்தில் செய்யப்பட்ட சிலையை வணங்குகிறார்கள் ரத்தம் சொட்ட சொட்டு ஆடு வெட்டுகிற அறிவாலை பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை இதை தாழ்வாக நினைக்கிறார்கள் மக்கள் அப்படி நினைப்பது இயல்பு ஆனா ஸ்பரிச வேதினு ஒரு கல் இருக்குதுங்க அது என்ன கல்னு கேட்டிங்கன்னா அதை பாருங்களேன் இரும்ப தங்கம் ஆக்கிடும் இப்படி இரும்புல பட்டா இரும்பு தங்கம் ஆக்கிடும் செம்ப தொட்டா செம்பு தங்கம் ஆயிடும் அது எந்த உலோகத்தை தொட்டாலும் அது தங்கமா மாறிடும் இவ என்ன சொல்றா மக்களுக்கு இரும்பு வேறு பஞ்சலோகம் வேறு என்ற கருத்து இருப்பதால் பஞ்சலோக சிலையை கும்பிடுவார்கள் அறிவாளை கண்டால் மதிக்க மாட்டார்கள் ஆனால் அதை செய்யாது ஏன் தெரியுமா அது எதை தொட்டாலும் தன்னால் தங்கமாக்க முடியும் என்று தெரிவதால் அது தாழ்வாக நினைப்பதில்லை அது எதையும் கருதுவது நான் கசாப்பு கடை அறிவாள்தான் நீ எப்படி என்னை வெறுக்க முடியும் நீ உண்மையான ஸ்பரிச வேதியாக இருந்தால் நீ என்னை வெறுக்க வேண்டிய அவசியம் இல்லை இது நரசிம்மேத்த கடவுளை பார்த்து பாடுறது நீ என்ன வெறுக்காது ஏன்னா நீ ஸ்பரிச வேதி என்ன மாத்திரு அப்படின்னு இந்த பாட்ட அந்த இடத்துல அந்த பொண்ணு பாடின நின்றுகிட்டே இருந்தார் பாருங்க விவேகானந்தர் அப்படியே கண்ட தண்ணி வந்துருச்சு அவருக்கு நம்ம எப்படி அந்த பெண்ணை இப்படி நினைச்சிட்டோம் அப்படின்னு நேரம் அங்கேருந்து சிங்கம் மாதிரி நடந்து வந்து அந்த பெண்ணை பார்த்து இப்படி கையெடுத்து கும்பிட்டு ராமகிருஷ்ணர் எனக்கு காவி கொடுத்தார் நீ எனக்கு துறவு கொடுத்தாயினர் ராமகிருஷ்ணர் எனக்கு காவி கொடுத்தார் நீதான் எனக்கு துறவு கொடுத்தாயினார் என்ன அர்த்தம் எல்லோரையும் சமமாக நினைப்பது தான் துறவின் இலக்கணம் நான் உன்னை தாழ்வாக நினைத்திருக்க கூடாது தாயே அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டார் உலகத்துக்கே ஞானத்தை கொடுத்தவர் விவேகானந்தர் அவருக்கு ஞானத்தை கொடுத்தவ ஒரு பெண்மணி ஆச்சரியமா இல்ல தியாகையர் தியாகராஜ கீர்த்தனே உங்களுக்கு தெரியும் ஆனா தியாகையருக்கு ஒரு முறை கோபம் ஜாஸ்தியா இருந்த போது மனைவி ஒரு வார்த்தை சொன்னா சாந்தமும் லேது சௌக்கியமும் லேதுன்னு ஒரு கீர்த்தனை வந்தது சாந்தமும் இல்லையாது சௌக்கியமும் இல்லையாதுங்கிற கீர்த்தனை புறப்பட்டது இப்ப பாருங்க ஒரு பெண் ஒரு ஆணினுடைய மனதை மாற்றி ஒரு பெரிய ஞானவானாக திருப்புகிறாள் திருநிலகண்ட நாயனார் வரலாறு எத்தனையோ சொல்லிக்கிட்டே போலாம் இப்ப நம்ம ஒரு முடிவுக்கு வரணும் ஆண்களுடைய பக்தி பார்த்தோம் பெண்களுடைய பக்தி பார்த்தோம் பக்திங்கிறதே பெண் மனோநிலைன்னு பார்த்தோம் அதை உடைச்சிருக்கிற மீராவையும் பார்த்தோம் இப்ப எல்லாத்தையும் தாண்டி ஆண்கள் உலகத்துக்கு பக்தி கொடுத்தாங்கன்னு அவங்களுக்கு ஒரு பெண் பக்தி தாண்டி மேல போயிடுவோம் என்ன என்ற இருக்குமா உலகத்துல காமம் ஏன் இருக்கு ஆண் பெண்கிற ஆகர்ஷணம் பெண்ணை உடனே ஈர்ப்பு வருது பெண்ணுக்கு ஆணை உடனே ஈர்ப்பு வருது இந்த ஆகர்ஷணம் எப்படி வருது ஆண் பெண்கிற பேதம் இருக்கிறதால தான் இது வருது தான் ஒரு ஆண் தான் ஒரு பெண் என்ற பேதத்தை கடந்து தான் ஆணும் இல்ல ஆத்மா அப்படிங்கிற ஞானம் வந்துட்டா செக்ஸ் காமம் வருமா வராது அப்போ ஆண் பெண் என்ற பேதம் இருக்கிற வரையிலே பால் உணர்ச்சி இருக்கும் பால் உணர்ச்சின்னு சொன்னா அது காமத்தினுடைய அடையாளம் ஆண் பால் பெண் பால் பேதம் களைஞ்சுட்டா பால் உணர்ச்சி இல்லாம போயிடும் உண்மையான சமயத்தினுடைய நோக்கமே என்னன்னு கேட்டா பால் உணர்ச்சி அற்ற ஞான நிலைக்கு மேல போவதுதான் அப்படி இருக்கிற ஒரு விஷயத்தை தலைப்பா எடுத்துக்கிட்டு எப்படி சொல்ல முடியும் தான் ஆண் என்பதை மறந்தால் மட்டுமே பக்தி பூரணமாகும் தான் பெண் என்பதை மறந்தால் மட்டுமே பக்தி பூரணமாகும் எனவே பக்தி நெறியை பெரிதும் வளர்ப்பவர்கள் ஆண்பாலோ பெண்பாலோ அல்ல பக்குவப்பட்ட ஆன்மாக்களே என்று ஆன்ம நிலைக்கு போய்விட்டால் ஆண்பாலம் இல்லை பெண்பாலம் இல்லை என்ற உணர்வு வருவதால் பக்தி நிலையை பெரிதும் வளர்த்தவர்கள் பக்குவப்பட்ட ஆன்மாக்களே வணக்கம்